திருமணம் முடிந்து அங்கு வந்திருந்த சொந்த பந்தம் அனைவரும் ஒன்றன் பின் ஒன்றாக சந்திரன் வீட்டிலிருந்து சென்ற வண்ணம் இருந்தனர். வீட்டு வாசலில் கட்டப்பட்ட வாழை மரம் வாடிப்போய் நின்றது. அனைவரும் உறங்கச் சென்ற அந்த நேரம் அம்மா அம்மா என்று வீட்டு வாசலில் ஒரு குரல் கேட்க மாமியார் மரகதம் வெளியே வந்தாள். வாப்பா உள்ளவா என்று சமையல்காரரை உள்ளே அழைக்க அந்த நபர், இல்லம்மா நேரமாச்சு, நான் வீட்டுக்கு போகணும், அதனால்தான் உங்களை பார்த்துவிட்டு போகலாமே என்று இங்கு வந்தேன் என்று கூற மரகதம், தம்பி வந்திருந்தவங்க அனைவரும் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு மணமக்களை வாழ்த்தி விட்டு தான் போனாங்க. எனக்குமே உன்னுடைய சாப்பாடு ரொம்ப பிடித்திருந்ததுப்பா. அதற்கு சமையல்காரர், ரொம்ப சந்தோஷமா என்று தலையை சொரிந்தபடியே மரகதத்தை பார்த்து, அம்மா காசு கொஞ்சம் பாக்கி இருக்கு என்று கேட்க அதற்கு மரகதம், இங்க பாருப்பா, நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். இன்னும் பொண்ணு வீட்டில் இருந்து சீரு எதுவும் கொண்டு வரல. இன்னும் ஒரு வாரத்துல அவங்க சீரை கொண்டு வந்து எங்க வீட்டில் வைத்து விடுவார்கள். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கண்டிப்பா அடுத்த வாரம் உனக்கு உன்னுடைய பணத்தை நான் கொடுத்து விடுகிறேன் என்று கூறியதும் சமையல்காரர், அம்மா நீங்க கொடுக்கிற காசை வைத்துதான் நான் என்னுடைய அடுத்த பொழப்ப பார்க்கணும், ரொம்ப டிலே பண்ணிடாதீங்கம்மா என்று கூறியதும் மரகதம், கண்டிப்பா உன்னுடைய காசை நான் கொடுத்து விடுவேன், நீங்க அடுத்த வாரம் வாங்க என்று கூறியதும் சமையல்காரர் அங்கிருந்து சென்ற பின்பு மகன் சந்திரனின் அறை முழுவதும் முதலிரவுக்காக மெத்தையில் பூக்கள் கொட்டப்பட்டு ஒரு தட்டில் பழம், இனிப்பு, வாசனை திரவியம் என்று அந்த அறை பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருந்தது. சந்திரன் தனது நீண்ட நாள் கனவு அன்று நிறைவேறப் போகிறது என்ற ஆசையில் அவனை அலங்காரப்படுத்தி கொண்டிருந்தான். சந்திரன் அவனது மீசையை முறுக்கிவிட்டபடி உடலில் வாசனை திரவியங்களை பூசியபடி கண்ணாடியின் முன்பு நின்று அவனை பார்த்து சிரிக்க, அறையின் கதவை திறந்தபடி தேவதை போன்ற அவனது மனைவி தேவி கையில் ஒரு பால் சொம்புடன் உள்ளே வருவதை கண்ணாடியின் வழியே பார்த்த சந்திரன் தேவியை பார்த்து வெட்கப்பட்டு சிரித்தான். தேவியும் பதிலுக்கு சந்திரனை பார்த்து சிரிக்க பின்பு தான் கொண்டு வந்த அந்த பாலினை அங்கிருந்த மேஜையின் மீது வைத்துவிட்டு மெத்தையின் மீது அமர்ந்தாள். அறையின் கதவு திறந்தபடி இருக்க சந்திரன் கதவின் அருகே சென்று தாளிட்டான். பின்பு தேவியின் அருகே வந்து அமர்ந்த சந்திரன் தேவியின் கைகளை பிடிக்க உடனே தேவி சந்திரனின் கையை தட்டிவிட்டாள். அதற்கு சந்திரன், என்னாச்சு, கல்யாண களைப்பா, நீ ரொம்ப சோர்வா இருக்கிறியா என்று மீண்டும் அன்பாக அவளது கையை பிடிக்க தேவி கையை மீண்டும் தட்டிவிட ஒன்றும் அறியாத சந்திரன், என்னாச்சு, எதற்காக என் கையை மீண்டும் மீண்டும் தட்டிவிடுற என்று கூற, அதற்கு தேவி, என்னங்க, நான் முதலில் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று கூறியவுடன் சந்திரன், என்ன பேசணுமோ பேசு, அதற்காக நான் உன் கையை கூட தொடக்கூடாதா என்று மீண்டும் அவளது தோளின் மீது கை வைக்க கோபமான தேவி அவனது கையை மீண்டும் தட்டிவிட்டாள். அதனை பார்த்து கோபமான சந்திரன், என்ன நீ என் கையை மீண்டும் மீண்டும் தட்டிவிடுற? நான் உன்னுடைய கணவன், உன்னை தொடுவதற்கு எனக்கு முழு உரிமை இருக்கிறது என்று கூற தேவி மெத்தையிலிருந்து எழுந்து ஜன்னல் அருகே சென்றாள். மீண்டும் தேவி சந்திரனை பார்த்து, எனக்கு உங்களிடம் முக்கியமான ஒரு விஷயம் பேச வேண்டும், சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். அதற்கு சந்திரன், அதெல்லாம் என்னால் முடியாது. பெரியவர்கள் சொன்னது போன்று எல்லாம் இன்று இரவே நடந்தாக வேண்டும் என்று அவளை அணைக்க துடித்த போது கோபமான திவ்யா அவனை தள்ளிவிட அவன் கீழே விழுந்தான். பின்பு எழுந்த சந்திரன், உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் மனசுல நான் இருக்கேனா இல்ல வேற எவனாவது இருக்கானா? நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உன் அழகுல மயங்கி நீ என்ன செய்தாலும் நான் பொறுத்து போற பொண்டாட்டிதாசன் என்று நினைக்கிறாயா? அப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது என்று கோபமாக கூறிவிட்டு அங்கிருந்த சிகரெட்டை கையில் எடுத்தபடி வெளியே சென்றான். தேவிக்கு என்ன செய்வது என்று ஒன்றும் புரியாமல் அழுது கொண்டே நின்றாள். மறுநாள் காலை தேவி சமையல் அறைக்கு சென்றபோது அங்கே மாமியார் மரகதம் மற்றும் நாத்தனார் திவ்யா சமையலறை வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். மரகதம் தேவியை பார்த்தவுடன், வாமா தேவி, இப்பதான் உன்னை பற்றி நானும் என் மகளும் பேசிக் கொண்டிருந்தோம். நீ எப்போதும் உன் வீட்டில் இந்த நேரம்தான் எழுந்திருப்பியா என்று கேட்டவுடன் தேவி ம் என்று தலையசைத்தாள். அதற்கு மரகதம், இனிமேல் சீக்கிரம் எழுந்து வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். என் மகள் திவ்யாவை பாரு, அவளுக்கு நான் எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். காலை 5 மணிக்கு எல்லாம் எழுந்து சமையலறை வேலையை செய்து முடித்து விடுவாள். உன் அம்மா உனக்கு எதுவும் சொல்லித்தரலையா என்று கேட்க தேவி எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்றாள். உடனே நாத்தனார் திவ்யா, அண்ணி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இந்த கத்தியை பிடிங்க. இன்னும் 2 மாதங்களில் எனக்கும் திருமணமாகிவிடும். பிறகு நீங்க தான் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டும் என்று தன் கையில் இருந்த கத்தியை தேவியிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றாள். பின்பு மாமியார் மரகதம் தேவியை பார்த்து, தேவி, சந்திரன் ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொன்னான், அவனுக்கு ஒரு நல்ல டீ போட்டு கொண்டு போய் கொடுமா என்று கூற தேவியும் தன் கணவன் சந்திரனுக்காக தேநீரை தயார் செய்து சிரித்த முகத்துடன் அவனிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். தேவியை பார்த்த சந்திரன், என்ன நேற்று நைட்டு மூங்கிய தூக்கி வச்சிருந்த, இப்போ என்ன என்னை பார்த்து சிரிக்கிற என்று கேட்க தேவி, உங்களுக்காக டீ போட்டு கொண்டு வந்திருக்கிறேன் என்று அதனை சந்திரனின் கையில் கொடுத்தாள். அதனை வாங்கி குடித்த சந்திரன், சீச்சி, என்ன இது, டீயா இல்ல கசாயமா, இவ்வளவு கசப்பா இருக்கு என்று கூறியதும் தேவி, இல்லையே, நான் நல்லாதானே டீ போட்டேன் என்றதும் சந்திரன், நேத்து என்னுடைய மனசை நீ எப்படி நோகடித்த, அடுத்தவங்க மனசை நோகடிச்சா அதனுடைய வலி எப்படி இருக்கும்னு இப்போ உனக்கு காட்டுறேன் என்று தன் தாய் மரகதத்தை அழைத்தான். அம்மா, டீ கேட்டா நீ போட்டு தர வேண்டியதுதானே, எதற்காக இவளை டீ போட சொன்ன, ஏண்டா என்ன ஆச்சு என்று மரகதம் கேட்டவுடன் சந்திரன், இது டீயா இல்ல கஷாயமானே தெரியல, ரொம்ப கசப்பா இருக்கு, வாயில வைக்கவே முடியல, இதை பிடி, எனக்கு உன் கையால டீ வைத்து கொண்டு வா என்று கேட்க மரகதம் தேவியை மேலும் கீழும் பார்க்க எதுவும் பேசாமல் தேவி சமையல் அறைக்கு சென்று தன் சோகத்தை யாரிடம் கூறுவது என்று தெரியாமல் அழத் தொடங்கினாள். அன்று இரவு சந்திரன் தனது நண்பனை பார்க்க நண்பன் வீட்டிற்கு சென்றிருந்தான். அங்கே அவனது நண்பர்கள் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அதனை பார்த்தவுடன் சந்திரன், டேய், எனக்கு ஒரு கிளாஸ் ஊத்துடா என்று கேட்க அதற்கு நண்பன் கணேஷ், டேய், எங்க எல்லாருக்கும் இன்னும் திருமணமாகல, நீ என்ன அப்படியா, உனக்கு திருமணம் முடிந்து விட்டது, இனிமேல் நீ இது எல்லாம் குடிக்கக்கூடாது, நீ குடிச்சிட்டு பெட்ரூம்க்கு போனா அது உன் மனைவிக்கு பிடிக்காது, சொன்னா கேளுடா என்று கூற சந்திரன், இதை குடிச்சிட்டு போனா மட்டும்தான் எனக்கு தைரியம் வரும், முதலில் அதை கொடு என்று மதுவை வாங்கி முழுவதுமாக குடித்து முடித்தான். பின்பு வீட்டிற்கு தள்ளாடியபடி சென்ற சந்திரன் தன் மனைவி துணிகளை மடித்து கொண்டிருப்பதை பார்த்தவுடன் அவளை ஆசையாக பின்புறமாக கட்டியணைத்தான். ஆனால் திரும்பி நின்ற தேவிக்கு அது தன் கணவன் என்று தெரியாது. அந்நேரம் தேவிக்கு தன் கடந்த கால நினைவுகள் ஞாபகத்திற்கு வரவே கணவன் என்று தெரியாமல் சந்திரனை ஓங்கி அறைந்தாள். கோபமான சந்திரன், என்னடி புருஷனையே அடிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியா என்று கேட்க அதற்கு தேவி பயத்தில், ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு நீங்க என்று தெரியாது என்று கூற கோபமான சந்திரன், அது எப்படி நான் என்று உனக்கு தெரியாமல் இருக்கும், இந்த ரூமுக்கு என்னை தவிர வேறு யாரு வரப்போறா என்று கோபமாக பேசிவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றான். மறுநாள் காலை சந்திரன் தனது மடிக்கணினியை வைத்தபடி வேலை செய்து கொண்டிருந்தான். அதனை பார்த்த மரகதம், சந்திரா, உன் மனைவியிடம் பேசி அவளுக்கு அவள் வீட்டில் கொடுப்பதாக சொன்ன நகையை எப்போது தருவார்கள் என்று கேளு உன் தங்கைக்கு இன்னும் 2 மாதத்தில் திருமணம் இருக்கு, உனக்கு ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்க சந்திரன், எனக்கு ஞாபகம் இருக்குமா, ஆனால் எனக்கு திருமணமாகி 2 நாள்ல என்னால் எப்படிமா என் மனைவியிடம் நகையை கொடு என்று கேட்பது என்று கூற அதற்கு மரகதம், இங்க பாரு சந்திரா, இது உன் தங்கையுடைய வாழ்க்கை, உன் தங்கை வாழ்க்கை உன் கையில தாண்டா இருக்கு, நீதான் உன் மனைவியிடம் எப்படியாவது இதை பற்றி கேட்டு வாங்கி தர வேண்டும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள். சிறிது நேரத்திற்கு பின்பு தேவி டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்த தனது கணவன் சந்திரனுக்கு ஆசையாக உணவு பரிமாற சென்றபோது சந்திரன், நீ ஒன்னும் எனக்கு பரிமாற வேண்டாம், எனக்கு கை இருக்கு, எனக்கு எடுத்து போட்டு சாப்பிட தெரியும் என்று கூற அப்போது அங்கே வந்த தங்கை திவ்யா, மாமியார் மரகதம் சந்திரனை பார்த்து, அண்ணா, நேற்று இரவு நீ எங்கே இருந்த என்று தங்கை திவ்யா கேட்க அதற்கு சந்திரன், வீட்டில் தான் இருந்தேன், எதற்கு கேட்கிறாய் என்று கேட்க உடனே திவ்யா, பொய் சொல்லாதண்ணா, நேற்று இரவு நீ வீட்டில் இல்லை. அம்மா, உன் பையன் பொய் சொல்றான், உன் பையன் நேத்து குடிச்சிட்டு வாந்தி எடுத்தபடி சுயநினைவே இல்லாமல் ரோட்டில் படுத்து கிடந்திருக்கிறான். என் ஃப்ரெண்டோட அண்ணன் பார்த்துவிட்டு இப்போதுதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க என்று கூறியதும் மரகதம், டேய் சந்திரா, என்ன பழக்கம்டா இது? உங்க அப்பா கடைசியா நமக்கு விட்டுட்டு போனது அவருடைய பெயரை மட்டும்தான். அந்த பெயரை கெடுக்கவா நீ என் வயிற்றுல வந்து பிறந்திருக்க என்று கேட்டதும் சந்திரன், இப்படி ஆளுக்கு ஆள் சுத்தி நின்னு என்னை கேள்வி கேட்டா ஒரு மனுஷனா என்னால என்ன செய்ய முடியும் என்று கோபமாக பேசிவிட்டு அங்கிருந்து சென்றான். அவன் அங்கிருந்து சென்ற பின்பு மரகதம் தேவியை பார்த்து, ஏண்டி, உன்னை என்றைக்கு என் பையன் கல்யாணம் செய்தானோ அப்பவே அவனுக்கு பீடை பிடிச்சிருச்சு. நல்லா இருந்த பையன் இருக்கிற இடம் தெரியாது. அப்படிப்பட்ட பிள்ளைய கல்யாணம் பண்ணி 2 நாள்ல இப்படி மாத்திட்டியே, நீ நல்லா இருப்பியா என்று கேட்க, கணவனின் செயலுக்கு தான் எந்த விதத்தில் காரணம் என்று புரியாத தேவி எதுவும் கூறாமல் மௌனமாக இருந்தாள். 2 நாட்களுக்கு பிறகு சந்திரன் குளித்துவிட்டு தன் தலையை துண்டை வைத்து துவட்டியபடி வெளியே வந்தான். அங்கே சட்டை பொசுங்குகின்ற வாசம் வரவே அதனை பார்த்தவுடன் ஓடிச் சென்று இஸ்திரிக்காக வைக்கப்பட்டிருந்த தனது சட்டையை எடுத்து பார்த்தான். சட்டையின் இருபுறத்திலும் பெரிய ஓட்டை விழுந்திருந்தது. ஆனால் சந்திரனுக்கு அதனால் சிறிதும் கோபம் வரவில்லை. ஒரு நகைப்பு சிரிப்பு சிரித்தபடி இதை வைத்து தன் மனைவியை எப்படி பழிவாங்கலாம் என்று துடித்தான். பின்பு ஆக்ரோஷமாக, தேவி தேவி என்று அழைக்க சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்த தேவி பதறி அடித்துக்கொண்டு, என்னங்க, எதற்கு என்னை அழைத்தீர்கள் என்று கேட்க சந்திரன், எதற்காக என் சட்டையை இப்படி வீணாக்கி வச்சிருக்க? இஸ்திரி போட முடியாதுன்னா அதை முகத்துக்கு நேரா சொல்ல வேண்டியதுதானே என்று அவளது கன்னத்தில் பலார் என்று ஓங்கி அறைந்தான். சத்தம் கேட்டு சந்திரனின் அறைக்கு ஓடி வந்த மரகதம், டேய் சந்திரா, எதற்காக இப்போ அவளை அடித்தாய் என்று கேட்டவுடன் சந்திரன், பாருமா, அப்பா எனக்கு கடைசியா வாங்கி கொடுத்த சட்டை இதுதான். இஸ்திரி போட முடியாதுன்னா அதை சொல்ல வேண்டியது தானே. பாருமா என்ன பண்ணி வச்சிருக்கான, இனிமே இந்த சட்டையை என்னால் எப்படி போட முடியும் என்று அதை எடுத்து காண்பிக்க அதனை பார்த்தவுடன் மரகதம், சந்திரா, தப்பு எல்லாம் என் மேலதாண்டா. நான் தான் உன்னுடைய சட்டையை எடுத்து இஸ்திரி போட போனேன். போடும்போது இடையில் ஒரு ஃபோன் வந்தது. பேச்சு நினப்பில் நான் இஸ்திரி போட வந்ததையே மறந்துட்டேன்டா என்று கூறியவுடன் சந்திரன் என்ன செய்வது என்று தெரியாமல் தேவியை பார்க்க தேவி எப்போதும் போல கண்ணை கசக்கியபடி அங்கிருந்து சென்றாள். சில நாட்களுக்கு பிறகு அம்மா அம்மா என்று குரல் கேட்க மரகதம் வெளியே வந்து பார்த்தபோது ஜெகன் அங்கே நின்று கொண்டிருந்தான். ஜெகனை பார்த்தவுடன் மரகதம், என்ன இது, இந்த ஆளு எதற்காக இந்த நேரம், அதுவும் இங்கே வந்திருக்கிறான்? இவன் கந்து வட்டி கொடுக்கிறவனாச்சே என்று நினைத்தபடியே மரகதம், வாங்க வாங்க, என்ன திடீரென்று, அதுவும் இந்த பக்கம் இந்த நேரம் வந்திருக்கீங்க, உள்ள வாங்க என்று அவரை உள்ளே அழைத்து தேவியின் கையால் தண்ணீர் கொண்டு வந்து கொடுக்கச் சொன்னாள். தண்ணீரை வாங்கி பருகிய ஜெகன் மரகதத்தை பார்த்து, உங்க மகன் சந்திரன் எங்க என்று கேட்டவுடன் மரகதம், வீட்டில்தான் இருக்கிறான், அவனை எதுக்கு கேட்குறீங்க என்று கேட்டவுடன் ஜெகன், அவனை முதல்ல கூப்பிடுங்க என்று உரத்த குரலில் கேட்க பயத்தில் நடுங்கி போன மரகதம், சந்திரா சந்திரா, கொஞ்சம் இங்கே வாப்பா என்று கூறியதும் தனது அறையில் இருந்து வெளியே வந்த ஜெகனை பார்த்தவுடன் சந்திரன் எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்க அதனை பார்த்த ஜெகன், என்னப்பா ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிற, அவ்வளவு பிஸியா? அதற்கு சந்திரன், இல்லனே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கல்யாண வேலை கொஞ்சம் பாக்கி இருந்தது, அதான் கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன் என்று இழுக்க பின்பு ஜெகன் மரகதத்தை பார்த்து, உங்க மகன் ஜெகன் 2 வருடத்திற்கு முன்பு என்னிடம் 5 லட்சம் ரூபாய் வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கிறார். இன்றைய நாள் வரை வட்டியும் வரல, அசலும் வரல. உங்கள் மகனுக்கு ஃபோன் செய்தால் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் என்று வருது. நானும் உங்க மகன் கடைக்கு சென்று பார்த்து விட்டேன், ஃபோனில் அழைத்து பேசியும் பார்த்து விட்டேன், ஏன் என் ஆட்களை அனுப்பி கூட பார்த்து விட்டேன்.
ஆனால் எதுவும் பிரயோஜனமில்லை. இதற்கு மேல் இதை இப்படியே விடுவது சரியல்ல என்ற எண்ணத்தில்தான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று இங்கே வந்தேன். பாருங்கம்மா, எனக்கு என்னுடைய பணம் வேண்டும். நாளை ஒரு நாள் மட்டும்தான் உங்களுக்கு அவகாசம். இதற்கு மேலும் பணம் வரவில்லை என்றால் உங்கள் மகன் சந்திரனின் மீது நான் காவல்துறையில் புகார் கொடுக்க வேண்டி வரும் என்று கோபமாக கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பின்பு மரகதம் சந்திரனை பார்த்து, டேய், எதுக்குடா போயும் போயும் இவரிடம் கடன் வாங்கின? உங்க அப்பா ஒத்த ரூபா கூட யாரிடமும் கடன் கேட்க மாட்டார். அப்படிப்பட்ட அவரோட பிள்ளையா நீ? நீ என் வயிற்றுல தான் பிறந்தியா? ஏண்டா என் பெயரை கெடுக்கிறதுக்குன்னே என் வயிற்றுல வந்து பிறந்திருக்க என்று கேட்க கோபமான சந்திரன், அம்மா, எதுவும் தெரியாம பேசாத. அப்பா நெஞ்ச பிடிச்சிட்டு இறந்ததற்கு பிறகு நீ என்னிடம் வந்து என்ன சொன்ன? இனிமே அப்பாவினுடைய தொழிலை நீதான் எடுத்து நடத்தணும் என்று சொன்னியா இல்லையா? ஆனா அங்கே போய் பார்த்த பிறகுதான் எனக்கு எல்லாமே தெரிய வந்தது. அப்பா ஒருத்தரிடம் இல்லை, 4-5 பேரிடம் கடன் வாங்கி வச்சிருந்திருக்காரு. அந்த தொழிலை திரும்பவும் நான் எடுத்து நடத்த வேண்டும் என்றால் கடனை அடைக்காமல் எப்படி என்னால் முடியும்? வேறு வழி இல்லாமல் தான் இவரிடம் சென்று கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் எனக்கு. நான் என்ன கனவா கண்டேன்? எப்படியாவது அந்த தொழிலை நல்லபடியாக நடத்திவிடலாம் என்ற எண்ணத்தில்தான் இவரிடம் கடன் வாங்கினேன். ஆனால் என்ன செய்ய, தொழிலில் நினைத்தபடி பெரிய வருமானம் இல்லம்மா. சரி, என்ன செய்வது என்று தெரியாமல் இங்கே வந்து அமர்ந்தபோதுதான் நீ என்ன சொன்ன? தங்கச்சிக்கு வயசாகிக்கிட்டே போகுது, அவளுக்கு சீக்கிரத்துல கல்யாணம் செய்து வைக்கணும். உனக்கு கல்யாணம் செய்து உன் மாமனார் உனக்கு கொடுக்கிற வரதட்சணையை தான் உன் தங்கைக்கு போட்டு கல்யாணம் செய்யணும்னு சொன்ன. அதற்கு நான் என்ன சொன்னேன்? உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? என் மனைவியின் நகையை திவ்யாவுக்கு எப்படி கொடுக்க முடியும் என்று கேட்டேனா இல்லையா? ஆனால் அதற்கு நீ என்ன சொன்ன? இப்படி நான் சொன்ன எதையும் காதில் வாங்காமல் எல்லா முடிவையும் நீயே எடுத்த. கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் என்று எத்தனை முறை உன்னிடம் சொல்லியிருப்பேன். எதையும் கேட்காமல் இந்தா நிற்கிறாளே, இவளை கொண்டு வந்து என்னுடைய தலையில் கட்டுன. இப்படி எல்லாமே நீ செய்துவிட்டு என் மேல பழி சொல்றியாமா என்று கேட்டதும் மரகதம், நான் என்னடா செய்வேன்? எனக்கு இப்படி நடக்கும் என்று முன்கூட்டியே தெரியுமா என்ன? உங்க அப்பா கடன் வாங்கின விவரம் எதுவும் எனக்கு தெரியாதுடா. அவர் இதை பற்றி எதுவும் என்னிடம் சொன்னதே இல்லை. இப்போ இந்த ஜெகன் வந்து நாளைக்கே கடனை கொடுக்கணும்னு சொல்றாரே, இப்ப நாம என்ன செய்யறது என்று கேட்க சந்திரன், என் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடி நடக்கட்டுமா என்று கூறிவிட்டு அவனது அறைக்கு சென்று விட்டார். அங்கே தேவி கணவன் சந்திரனை பார்த்து, என்னங்க நீங்க அந்த ஜெகன் நம்பரை கொஞ்சம் கொடுங்க என்று கேட்க சந்திரன், நீ எதுக்கு அதை கேட்கிற? இல்லைங்க, நான் வேண்டுமென்றால் அவரிடம் பேசி பார்க்கிறேனே என்று கூறியதும் சந்திரன், நான் சொல்லியே அவர் கேட்கல, நீ பேசினால் மட்டும் கேட்கப் போறாரா என்று கூறியதும் தேவி, எதற்கும் நான் ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கிறேனே என்று கூறியதும் சந்திரன் ஜெகனின் நம்பரை கொடுக்க ஜெகனிடம் தேவி அங்கு நடந்தவற்றை தெளிவாக எடுத்து கூறினாள். சிறிது நேரத்திற்கு பின்பு தேவி சந்திரனை பார்த்து, என்னங்க, நான் ஜெகனிடம் பேசிவிட்டேன். அவர் நமக்கு இன்னும் 2 மாத காலம் அவகாசம் தருவதாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னவுடன் சந்திரன், என்ன சொல்ற? நீ சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டாரா? ஆமா. அப்படி என்ன நீ அவரிடம் சொன்ன என்று சந்திரன் கேட்க அதற்கு தேவி, அவர் இங்கிருந்து சென்ற பின்பு நீங்களும் அத்தையும் பேசியதை அவரிடம் விவரமாக எடுத்து சொன்னேன். அவரும் நம்முடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டார் என்று கூறியதும் தேவி, இந்த உலகத்தில் பேசி சரியாகாத பிரச்சனை என்று எதுவும் கிடையாது. பேசினால் கேட்பதற்கு மற்றவர்கள் தயாராக இருக்க வேண்டுமே தவிர பேசி தீர்க்க முடியாத காரியம் என்று ஏதாவது இருக்கிறதா என்ன என்று கூற, அப்போதுதான் சந்திரனுக்கு தேவி தன்னிடம் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேச முயற்சி செய்தது நினைவிற்கு வந்தது. உடனே சந்திரன், தேவி, உனக்கு விருப்பம் இருந்தால் நீ இப்போது உன் மனதில் நினைத்த காரியத்தை என்னிடம் தாராளமாக சொல்லலாம் என்று கூறியதும் தேவி, நீங்க நினைக்கிற மாதிரி என்னுடைய மனசுல உங்களை தவிர வேற யாரும் இல்லை. நான் வேற யாரையும் காதல் செய்யல. உங்களை பார்த்தவுடன் என் மனதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் திருமணத்திற்கு சரி என்று சம்மதம் சொன்னேன். ஆனால் முதலிரவில் நான் உங்களிடம் அவ்வாறு நடந்து கொண்டதற்கான காரணம் என்று தயங்க உடனே சந்திரன், எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லு தேவி என்று கேட்டவுடன் தேவி, எனக்கு 10 வயது இருக்கும்போது என் தந்தை என் வீட்டிற்கு அருகில் இருந்த ஒருவரிடம் என்னை டியூஷனில் சேர்த்து விட்டார். ஆனால் அவர் என்னிடம் தவறாக நடந்து கொள்வார். அவர் தொடுதல் எதுவும் எனக்கு துளியும் பிடிக்காது. அவர் என் உடம்பில் கண்ட இடத்துல கை வைப்பது இப்போது நினைத்தாலும் என் உடம்பெல்லாம் கூசுது. அதனால் என்ன செய்வது என்று தெரியாத நான் என் தந்தையிடம் இதை சொல்ல முயற்சி செய்தேன். ஆனால் என் அப்பா மிகவும் கோபக்காரர். நான் இதை பற்றி என் தந்தையிடம் கூறினால் பரீட்சையில் என்னை ஃபெயிலாக்கி விடுவேன் என்று அந்த நபர் என்னை மிரட்டியதால் என் தந்தையிடம் இதை பற்றி எதுவும் சொல்லாமல் மறைத்துவிட்டேன். ஆனால் என் அப்பாவின் கட்டாயத்தால் ஒவ்வொரு நாளும் அங்கே செல்ல வேண்டிய சூழ்நிலை எனக்கு. அதனால் நான் டியூஷனுக்கு செல்வதாக சொல்லிவிட்டு அங்கிருந்த ஒரு மரத்தடியில் சென்று அமர்ந்து என் பள்ளி பாடங்களை படிப்பேன். இன்று வரை அந்த தவறான தொடுதலை என்னால் மறக்க முடியவில்லை. என் பக்கத்தில் எந்த ஒரு ஆண் நபர்கள் நடந்தாலும் எனக்கு அதுதான் நினைவிற்கு வரும். நீங்கள் என்னை முதலிரவில் தொடும்போது கூட எனக்கு என் சிறு வயதில் நடந்த அந்த நினைவுகள்தான் எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. அதனால்தான் உங்கள் கையை மீண்டும் மீண்டும் நான் தட்டிவிட்டேன். மற்றபடி எனக்கு உங்களை பிடிக்காமல் அல்ல. என் மனதில் உங்களை தவிர வேறு எந்த ஒரு ஆணுக்கும் இடம் கிடையாது. உங்களை பார்த்தவுடன் எனக்கு பிடித்து போய்விட்டது. அதனால்தான் உங்களை திருமணம் செய்து கொள்ள நான் சம்மதம் தெரிவித்தேன். இதனை உங்களிடம் எடுத்து சொல்லி சிறிது காலம் அவகாசம் கேட்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் நீங்கள்தான் நான் சொல்ல வருகின்ற எதையும் காது கொடுத்து கூட கேட்கவில்லை. இதற்கு மேலும் நான் உங்களுக்கு மனைவியாக இருக்க தகுதி உள்ளவளா என்று எனக்கு தெரியாது. உங்களின் முடிவு என்னவோ அதற்கு நான் முழு மனதுடன் சம்மதிக்கிறேன் என்று கூறியதும் சந்திரன், நீ சொல்ல வந்ததை நான் அன்று இரவு கேட்டிருக்க வேண்டும். ஆனால் உன்னிடம் எதையும் கேட்காமல் ஒரு முரடன் மாதிரி நான் அன்று நடந்து கொண்டது தவறுதான். என்னை உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னியே, எனக்கு அது போதும். நீ தாராளமாக அவகாசம் எடுத்துக்கொள்ளலாம். உனக்கு எப்போது இது எல்லாம் சரி என்று தோணுதோ அப்போது இது நம் வாழ்வில் இயல்பாக நடக்கட்டும் என்று கூறிக்கொண்டே அவளது தோளில் கை வைத்தான். எப்போதும் போல பயத்தில் தன் கணவனின் கையை தட்டிவிடுகின்ற தேவி அன்று முதல் முறையாக தன் கணவனின் அரவணைப்பையும் அன்பையும் உணர்ந்தவளாய் அவனது தோளில் சாய்ந்தாள். இந்த கதையில் தேவிக்கு நடந்த நிகழ்வுகள் போன்று ஒரு சில பெண்களுக்கு சில இடங்களில் நேரங்களில் நடந்திருக்கக்கூடும். பொதுவாக பெண்கள் தங்களுக்கு இது போன்ற கொடுமைகள் நடக்கின்ற பொழுது அதனை தைரியமாக தன் பெற்றோரிடம் கூறுவது கிடையாது. காரணம், இதை தன் வீட்டில் உள்ளவர்களிடம் கூறினால் தன்னை வேலைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டார்களோ என்ற பயம். படிக்கும் பிள்ளைகளுக்கோ தன் படிப்பிற்கு தடை போட்டு விடுவார்களோ என்ற பயம். இதனாலேயே பெரும்பாலான பெண்கள் இது போன்ற கொடுமைகளை தங்களது வீட்டில் தெரிவிப்பது கூட கிடையாது. சில நேரங்களில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு நம் பெற்றோரிடமும் அல்லது உறவினரிடமும் தனக்கு நடந்த கொடுமைகளை பெண்கள் எடுத்து கூற முயற்சி செய்யும் போது, அதிலும் ஒரு சிலர், நீ சிரிச்சு பேசியிருப்ப, இல்லை அரைகுறை ஆடையில் போயிருப்ப, ஊசி இடம் கொடுக்காமல் நூல் எப்படி நுழைய முடியும் என்று கேட்பது உண்டு. இன்றைக்கும் சமுதாயத்தில் பெரும்பாலான பெண்கள் இது போன்ற சூழ்நிலைகளை கடந்துதான் தங்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். படிக்கும் பள்ளிகள், வேலை செய்யும் இடம், பேருந்து என்று ஒரு சில இடங்களில் பெண்களுக்கு ஒரு சில ஆண் நபர்களால் இது போன்ற கொடுமைகள் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் தேவியின் வாழ்க்கை அப்படியல்ல. சிறு வயதில் சிறு குழந்தை என்று கூட நினைக்காமல் தனக்கு நடந்த கொடுமையை எண்ணி எண்ணி அவள் அதை நினைத்து வருந்தாத நாளே கிடையாது. அதன் விளைவு திருமணத்திற்கு பின்பு தனது கணவனின் தொடுதலில் இருந்த ஸ்பரிசத்தை கூட அவளால் உணர முடியவில்லை. அதன் விளைவுதான் எத்தனையோ முறை தனக்கு நடந்த கொடுமைகளை தன் கணவனிடம் எடுத்து சொல்லி அதற்கான அவகாசம் கேட்கலாம் என்று ஒவ்வொரு முறை தேவி முயற்சி செய்கின்ற போதும் கணவன் சந்திரன் அதனை கண்டு கொள்ளாத காரணத்தினாலும் அவள் சொல்ல வருகின்ற விஷயத்தை காது கொடுத்து கேட்காததால் கணவன் மனைவி இடையே நடந்த பிரச்சனைகளை பற்றியும் இந்த கதையில் நாம் தெரிந்திருப்போம். சந்திரனை போன்று எல்லா ஆண்களும் தன் மனைவிக்கு நடந்த இது போன்ற கொடுமைகளை தெரிந்த பின்பும் கூட இது போன்ற முடிவினை எடுப்பார்களா என்று தெரியவில்லை. மனைவிக்கு நடந்த கொடுமைகளை தெரிந்து கொண்ட பின் சந்திரன் எடுத்த முடிவு சரிதானா? உங்களது கருத்தை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். எனது மற்ற கதைகளின் லிங்கை இந்த கதையினுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் தவறாமல் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இந்த கதையை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Story Time 6 Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் நான் எப்போது வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைய நாள் வரை நேயர்களாகிய நீங்கள் அனைவரும் எனக்கு கொடுத்த அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.